Hello guys, welcome to all. இதுதான் நம்ம டீன் ஹெல்த்தி கிச்சன். நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா korean purple rice. இதுக்கு தேவையானது black rice, red rice, brown rice, soybeans, urad dal, 200 grams of white rice. இது இருந்தால் போதும், நம்ம கொரியன் ரைஸை செஞ்சிடலாம். இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் மட்டும் ஊற வைக்க தேவையில்ல. இந்த சூப் ஸ்பூனில் இது 2 ஸ்பூன்ஸ் ஊற வச்சுக்கோங்க. இதை 1 ஸ்பூன், இதுவும் 1 ஸ்பூன், இந்த ரெண்டுமே ஹாஃப் ஸ்பூன். உங்களுக்கு தேவைன்னா கொண்டக்கடலை ஹாஃப் ஸ்பூன் ஊற வச்சுக்கோங்க. மினிமம் 5 ஹவர்ஸ் ஊற வைக்கணும், மேக்ஸிமம் 7 ஹவர்ஸ் ஊற வச்சா போதும். நீங்கள் ஓவர் நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி இது செஞ்சீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தானியங்களை தனியாகவும் ரைஸை தனியாகவும் ஊற வைக்கணும். இப்போ வந்து தானியங்கள் தனியாகவும் ரைஸ் தனியாகவும் ரெண்டுத்தையும் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். இதில் 1 cup of white rice wash பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஊற வச்சுருந்த மற்ற ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நைட் ஊற வச்சுருந்த தானியங்களை ஆட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் 3 விசில் விட்டுக்கோங்க. 3 கப் ஆஃப் வாட்டர் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மூடி வச்சு 3 விசில் வேக விடுங்க. இதோ நம்ம korean purple rice ready ஆயிடுச்சு. இது நம்ம நார்மல் ரைஸ்க்கு பதிலாக ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிக்கலாம். இது கூட நீங்கள் எதை வேணால் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். Thank you. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை.